हुज़ूर आ गए हैं। अनोखा निराला वो ज़ीशान आया, वो सारे रस।
الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. ஹாஜிகள் குடை பிடிக்கலாமா அல்லது கூடாரத்தில் தங்கலாமா? ஹஜ் மற்றும் உம்ரா கடமைகளை நிறைவேற்றும் எண்ணத்தில் அதற்குரிய ஆடையை அணிந்த ஆண்கள் மரணித்தாலும் சரி, அவரின் தலையை மறைக்கக்கூடாது என்பது மார்க்கச் சட்டமாகும். அந்த வகையில் தன் தலையை மறைக்கும் எண்ணத்தில் தனது தலையில் சிறுபகுதியை கூட தகுந்த காரணங்களின்றி மறைத்துவிடக்கூடாது, அது ஹராமாகும். அவ்வாறு மறைத்தவர் பின்வரும் குற்றப்பரிகாரத்தில் தான் விரும்பும் ஏதாவது ஒன்றை நிறைவேற்றுவது அவர் மீது வாஜிபாகும். அதில் ஒன்று, உலியாவுக்கு பொருத்தமானதொரு ஆட்டை அறுக்க வேண்டும் அல்லது ஒரு மாட்டில் ஒட்டகத்தில் ஏழில் ஒரு பகுதியை கொடுக்க வேண்டும். 3 தினங்கள் நோன்பு நோட்க வேண்டும். ஒரு ஏழைக்கு 1.25 கிலோ கிராம் என்ற அடிப்படையில் 6 ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். அத்தியாவசிய தேவைக்காக தலையில் மருந்து கட்டிக்கொள்வது போல் கடும் உஷ்ணம், கடும் குளிர் போன்ற காரணங்களுக்காக தலையை மறைப்பதற்கு அனுமதி உள்ளது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கட்டாயம் ஃபித்யா கொடுக்க வேண்டும். மேலும் பொதிகளை தலையில் சுமந்து செல்லலாம், கூடாரங்களில் தங்கலாம், குடை பிடிக்கலாம், மர நிழல்களிலும் நிற்கலாம். இதற்கெல்லாம் ஃபித்யா கொடுப்பதில்லை. வாஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.